Hi hello, welcome to SP Creations. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல பார்க்க போகிற சாரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்நாள் பட்டிலேயே ரொம்பவுமே அழகான கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வச்சு சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். ரன்னிங் ப்ளவுஸ், அதுவும் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வச்சு சூப்பர் சூப்பரான கலரில், அதுவும் நீங்கள் கேட்ட மாதிரியே ஸ்ட்ரைப்ஸு, செக்ஸு, பிளைனு, பிளைனில் பார்டரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டிஸ் வந்துருக்குது. ஸோ நம்மளுமே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. வெறும் ஷார்ட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சாரியுமே நம்ம சோல்ட் அவுட் பண்ணிட்டோம். ஸோ அதனால தான் நம்மளுக்கு வீடியோவும் போட முடிய மாட்டேங்குச்சு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃப்டர் பொங்கலுக்கு அப்புறமாவது நம்ம வீடியோ வந்து போடணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஆஃப்டர் பொங்கலுக்கு அப்புறம் நம்ம அந்த வீடியோஸ்லாம் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் கீழே தெரிகிற ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் whatsapp பண்ணி இந்த சாரீஸ்லாம் புக் பண்ணிக்கலாம். இல்லை நான் டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுல எனக்கு அதான்ப்பா ஹாப்பி அப்படின்னு சொன்னால் நீங்கள் டைரக்ட் பர்ச்சேஸும் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி நம்மளோட whatsapp நம்பருக்கு லொக்கேஷன்ஸ் எதுன்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ then நீங்கள் வந்து டைரெக்டாக விசிட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சாரீஸ் என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் சாரியை ரொம்பவுமே அழகான ஒரு நல்ல ஒரு பிரைட் அண்ட் லுக் சூப்பரான கலர் தான் நம்ம பார்க்க போகிறோம். அழகான ஒரு கிரீன் கலர் தான், எவர் கிரீன்னு சொல்லுவாங்களா, அது இந்த சாரிக்கு ரொம்ப பொருந்தும். ரொம்ப அழகான ஒரு கிரீன் கலர் கான்ட்ராஸ்ட் வச்ச சாரீஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த சாரியோட ஃபுல் பாடியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிரீன்ல வந்துடும். உங்களுக்கு அதில் வர புட்டாஸ் வந்து அழகாக கோல்டன்ல புட்டாஸ் கொடுத்துருக்கோம். இது சாரியோட பல்லு. பல்லு வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி நல்ல ப்ளூவும் கிரீனும் நல்ல ஒரு டபுள் டோன் கலர்ல வரக்கூடியது மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். ரொம்பவுமே சூப்பரா அழகா கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்கோம். இது சாரியோட பிளவுஸ். பல்லு என்ன கலர்ல வருதோ அதே கலர்லயே நம்மளுக்கு பிளவுஸும் கொடுத்துருவோம். இந்த சாரியோட கலர் காம்பினேஷன்ஸ் அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஏன்னா இதெல்லாம் நம்ம பொங்கலுக்கு அப்புறம் போட்ட நியூ கலர்ஸ் எல்லாமே. இந்த சாரியோட பிரைஸ் வந்து ஒன்லி 1350 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். அடுத்தது நம்ம பார்க்குற கலர் அழகான ஒரு நாவல் பழ கலர் தாங்க. நாவல் பழ கலர்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் கரெக்டான கலர் காம்பினேஷன் வந்துச்சுன்னு சொன்னா ரொம்ப பிடிச்ச சாரி இதுதான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு அழகான நாவல் பழ கலர் தான் நான் மேலே போட்டிருக்கிறது. இந்த சாரிக்கு வர புட்டா வந்து கோல்டன்ல நம்ம அந்த புட்டாஸ்லாம் கொடுத்துருக்கோம். சாரியோட பல்லு இது. பல்லு வந்து இந்த மாதிரி நல்ல ஒரு ப்ளூ ஷேட் பல்லுல கொடுத்துருக்கோம். இதை வந்து நம்ம மெர்க்குரின்னு சொல்லுவோம் இந்த பக்கம். ஸோ அதனால இந்த மெர்க்குரி ப்ளூல நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். சாரியோட பிளவுஸ் பார்த்தீங்கன்னா பல்லு என்ன கலர்ல வருதோ அதே கலர்லயே நம்ம பிளவுஸும் கொடுத்துருக்கோம். இந்த பிளவுஸ்லாம் நீங்க ஸ்டிச் பண்ணி போடும்போது அழகா கான்ட்ராஸ்ட்ல நல்ல ஒரு எம்ப்ராய்டா ஆரி ஒர்க் இப்படி போட்டீங்கன்னு சொன்னா இன்னமுமே சாரி உங்களுக்கு சூப்பரான ஒரு லுக்ல கிடைக்கும். இந்த சாரியோட பிரைஸ் ஒன்லி 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இப்போ நம்ம பார்த்துருக்கிறது அழகான ஒரு லோட்டஸ் பிங்க்லேயே கொஞ்சம் டார்க் பிங்க்னு சொல்லலாங்க. அழகான ஒரு பிங்க் இது. இந்த சாரிக்கு வர புட்டாஸ் பார்த்தீங்கன்னு சொன்னா நல்லா நம்மளுக்கு இந்த மயில் மாதிரி, மயில் அந்த தோகை விரிச்சது மாதிரி அழகா இந்த புட்டாஸ்லாம் வந்து சூப்பரான ஒரு லுக்ல கான்ட்ராஸ்ட்ல த்ரெட்ல வந்து கொடுத்துருக்கோம் இந்த சாரியில.
இது சாரியோட பல்லு. பல்லு வந்து மயில் கழுத்து கலர்னு சொல்லலாங்க. அந்த சாரியில வர புட்டாஸ்க்கு தகுந்த மாதிரியே நம்ம இந்த பல்லுவோட கலரும் நல்லா அழகா மயில் கழுத்து கலர்ல கொடுத்துருக்கோம். இது சாரியோட பிளவுஸ். இந்த சாரியில வர ஷைனிங் பார்த்துட்டாலே உங்களுக்கு தெரியும் சாரியோட குவாலிட்டி வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து யூஸ் பண்ற இந்த த்ரெட்டு எல்லாமே வந்து 140 கவுண்ட்டு, 120 கவுண்ட்டு இந்த மாதிரி கவுண்ட்ல தான் நம்ம இந்த சாரீஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதனாலதான் இந்த சாரீஸ்லாம் ஷைனிங் வந்து சூப்பரா இருக்குது. பார்த்தோன்னே எடுக்கணும்னு தோணும், அந்த மாதிரி ஒரு லுக்ல உள்ள சாரீ இது. இந்த சாரியோட ப்ரைஸ் 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். ஒரு பொடி கலர்னு சொல்லலாம், அப்படி இல்லைன்னா அதை வந்து ப்ரௌன் கலர்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கலருங்க. கலர் கான்ட்ராஸ்ட் வந்து பார்த்தோன்னே தூக்கணும்னு சொல்லும்ல, அந்த மாதிரி ஒரு கலர்ல கொடுத்துருக்கோம். ஏன்னா இந்த மாதிரி ப்ரௌன் கலருக்கு ஒரு லைட் ஒரு மாதிரி பீச் ஃபேண்டா ஷேட்ல நம்ம இந்த கலரும் கொடுத்துருக்கோம். இந்த பல்லு கலர் தான் இதுல பயங்கரமான ஒரு ஹைலைட்ல கொடுத்த மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி டார்க் கலர்ஸ்க்கு இந்த மாதிரி ஒரு ஷேட்ல கலர் கொடுத்தாதான் நல்ல ஒரு லுக்கா கொடுக்கும் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருக்கோம். சாரியோட பிளவுஸ் வந்து அதே பல்லு கலருக்கே நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி சாரீஸ்க்கு நீங்க கான்ட்ராஸ்டா பாடியில வர்ற கலரா அப்படியே நீங்க அந்த பிளவுஸ்ல வந்து ஒர்க் பண்ணீங்கன்னு சொன்னா இன்னும் நல்லா இருக்கும் சாரீ பாக்குறதுக்கு. இந்த சாரியோட பிரைஸ் 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். நல்ல அழகான ஒரு ராமா கிரீன் தாங்க நான் மேல போட்டிருக்கிறது. இந்த ராமா கிரீனுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் என்ன வந்திருக்கு தெரியுமா? அழகான ஒரு மஸ்டர்ட் எல்லோ ஆர் கோல்டன் ஷேடுன்னு சொல்லலாம். நல்ல ஒரு இந்த கலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு கான்ட்ராஸ்ட் என்ன சாரி என்ன கலர் கொடுத்தாலுமே நல்லா சூட்டபிளா இருக்கும். சாரியோட அந்த புட்டாஸ்லாம் நல்லா நம்மளுக்கு சில்வர்ல வந்து இந்த புட்டாஸ் கொடுத்துருக்கோம். இதுல வர இந்த டிசைனே வந்து பாத்தீங்கன்னா நல்லா யூனிக்கா இருக்கும் உங்களுக்கு. சாரியோட பல்லு இதுதான். பல்லு வந்து இந்த மஸ்டர்ட் எல்லோ வித் கோல்டன் ஷேட்ல வந்துடும். இது வந்து பிளவுஸ்ல நம்ம இங்க கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு புட்டாஸுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப யூனிக்கா ஒவ்வொரு சாரிக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா உங்களுக்கு பாக்குறவங்களுக்கும் நல்ல லுக் வைஸா இருக்கணும். எடுத்த புட்டாஸ் எடுத்த சாரீஸை யாரும் எடுக்க வேண்டாம் அப்படின்றதுக்காக தான் நம்ம ஒவ்வொரு தடவையும் நம்ம புட்டாஸையும் நம்ம மாத்தி மாத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சாரியோட பிரைஸ் ஒன்லி 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். பிங்க் வந்து பாத்தீங்கன்னா நல்ல டார்க் பிங்க் தான். ஆனா அது கொடுத்துருக்க கான்ட்ராஸ்ட் கலரும் ரொம்ப சூப்பரான ஒரு கலருங்க. நம்ம பட்டு சாரீஸ்லாம் வரும் பாத்தீங்களா, காஞ்சி பட்டு சாரீஸ் அண்ட் நல்ல ஒரு காஸ்ட் போட்டு கூட போட்டு எடுத்த பட்டு சாரீஸ்லாம் வரும் பாத்தீங்களா கலர் காம்பினேஷன், அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். நான் இந்த பாடி ஃபுல்லுமே நல்ல ஒரு பிங்க்ல இந்த புட்டா வந்து பாத்தீங்கன்னா இதுல பயங்கரமான ஒரு யூனிக்கா கொடுத்துருக்கோங்க. ஃபிளார் மோட்டிஃப் போட்டு அதுல ஒரு கலர் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்டா கொடுக்கறமேன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இது சாரியோட பல்லு. பல்லு வந்து பாருங்க நல்ல டார்க் கிரீன்ல கொடுத்துருக்கோமா. இது அழகான மேட்சிங்ல இருக்கக்கூடிய ஒரு கலர் தான். இந்த கலர்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு ஷார்ட்ஸோ ஒரு வீடியோ போட்டோம்னாலும் அடுத்த டக்குன்னு என்கொயரி பண்ணி நிறைய பேர் புக் பண்ணிடுறாங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு. ஸோ அதனால நீங்க பாக்குறீங்கன்னு சொன்னா அப்பயே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு அவைலபிலிட்டி செக் பண்ணிடுங்க. இதுதான் சாரியோட பிளவுஸு. ப்ரைஸ் வந்து 1350 ப்ளஸ் ஷிப்பிங் மேம். ஸோ இதுதான் இந்த சாரியோட ஃபுல் வியூ.
ஆனா ஒரு மயில் கழுத்து கலர் தாங்க இப்ப நான் மேல போட்டிருக்கிறது. இந்த மயில் கழுத்து கலருக்கு அவ்வளோ என்கொயரிங்க. ஏன்னா மயில் கழுத்து கலரா பார்த்து ஒரு சில கஸ்டமர்ஸ்லாம் கேட்குறாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலரு எப்போ போட்டாலுமே டக்குன்னு மூவ் ஆகக்கூடிய ஒரு கலர் தான். அதுல கான்ட்ராஸ்ட் கலர் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா மெரூன் கலரு. இந்த மெரூன் கலரு இந்த சாரிக்கு ரொம்பவுமே சூட்டபிளான கலரா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க கீழே கமெண்ட்ல கொடுங்க, இந்த சாரியோட கலருக்கு இந்த கான்ட்ராஸ்ட் கலர் எப்படி இருக்குது, அப்படி இல்லைன்னா இந்த சாரிக்கு வேற என்ன கலர் கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றதையும் எனக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான சாரி கலர்ஸ் வந்து செக் பண்ணணும்னு சொன்னா நம்மளோட SP Creation பேஜை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து சாரியோட பல்லு அண்ட் பிளவுஸு. சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ் எப்பயுமே நம்ம கிட்ட டெய்லி அவைலபிள் கலர்ஸ் வந்துகிட்டே தாங்க இருக்கும். டெய்லி கலர்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி வாழைநார் பட்டு 100 கலருக்கும் மேலேயே வந்து நம்ம கிட்ட கிடைச்சிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து பல்க் பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொன்னா, நீங்க ஷாப் வச்சிருக்கீங்கன்னு சொன்னா நம்மளோட whatsapp நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க என்னன்னு சொல்லி டீட்டெயிலாம் நீங்க கேட்டுக்கலாம். கேட்டுட்டு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றீங்கனாலும் அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியாஸும் நம்ம உங்களுக்கு கொடுப்போம். நீங்க அதுபடியே உங்களோட பிஸ்னஸையும் நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சாரியோட ப்ரைஸு ஒன்லி 1350 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். என்னங்க இன்னைக்கு நம்ம வீடியோல பார்த்த கலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன் எல்லாமே. என்னங்க இன்னைக்கு நம்ம வீடியோல காமிச்ச இந்த கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? கண்டிப்பா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு காமிச்ச கலர்ஸ் எல்லாமே ரொம்பவுமே சூப்பர் சூப்பரான நியூ கலர் காம்போல தான் இன்னைக்கு நம்ம காமிச்சிருக்கோம். ஏன்னா பொங்கலுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே அடுத்தடுத்து கலரு பேடு எல்லாமே மாத்தியாச்சு. மாத்தி உங்களுக்கு நியூ டிசைன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நம்ம நியூ கலர்ஸ் கொண்டு வந்து இன்னைக்கு வீடியோவும் நம்ம இன்னைக்கு போட்டாச்சு. ஸோ உங்களுக்கு இந்த சாரீஸ்லாம் புக் பண்ணணும்னு சொன்னா கீழே தெரியுற whatsapp நம்பருக்கு நீங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு அவைலபிலிட்டி செக் பண்ணிட்டு நீங்க புக் பண்ணிக்கலாம். எல்லாமே நீங்க சாரியை வந்து நேர்ல பார்த்தா எப்படி நீங்க வந்து ஓப்பன் பண்ணி அந்த புட்டாஸ்லாம் எப்படி எடுத்து நீங்க செக் பண்ணி பார்ப்பீங்களோ அதை மாதிரி தான் நம்மளுக்கு இந்த வீடியோ ஃபுல்லுமே காமிச்சிருக்கோம். உங்களோட சாரியோட பாடி ஃபுல்லு அண்ட் சாரியோட சைடில் வர்ற அந்த புட்டாஸு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே க்ளோஸ்அப்பில் சூப்பராக உங்களுக்கு காமிச்சிருக்கோம். ஸோ நீங்கள் அதனால் பயப்பட வேணாம். ஒரு சாரினா கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம் தாராளமாக. ஸோ இதே மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் அடிக்கடி பார்க்கணும், செக் பண்ணணும்னு சொன்னால் நம்மளோட பேஜை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறந்துடாமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.